Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராசியா ஜூலியட்டா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கண்டென்ட் என்னென்னா, சமீபத்தில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட சில பிராண்டடான மசாலா பொருட்கள் வந்து வெளிநாடுகளில் கேன்சர் விளைவிக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பேன் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு நியூஸ் வந்தது. இது உண்மையா இல்லையா, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக சொல்லணும்னா, மசாலா பொருட்கள் வந்து கேன்சர் உருவாக்காது. மசாலா பொருட்களில் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்கள் தான் கேன்சர் உருவாக்குறதுக்குரிய தன்மைகள் இருக்கலாம், இருக்கும்னு சொல்ல முடியாது, இருக்கலாம். ஒவ்வொரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் வேரி ஆகும். இதை உறுதிப்படுத்துறதுக்காக தென்னாசிய நாடுகளில் சில கண்ட்ரீஸில் அவங்க ரிசர்ச் மேற்பட்டாங்க. அதில் என்ன பண்ணாங்கன்னா, 5 லட்சம் பீப்புளை வச்சுட்டு 5 லட்சம் மக்களை தேர்ந்தெடுத்து அவங்கள 7 வருஷமாக வச்சு டெஸ்ட் பண்ணாங்க. எப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து மசாலா பொருட்கள் கொடுத்து அவங்கள வந்துட்டு சமையல் செஞ்சு அவங்கள வச்சு டெஸ்ட் பண்ணாங்க. சிலர் வந்து மசாலா பொருட்கள் உட்கொள்ளாமல் இருப்பாங்கல்ல, அவங்களையும் வச்சு தனியாக 2 குரூப்பாக வகைப்படுத்தி அவங்கள வச்சு டெஸ்ட் பண்ணாங்க. இதில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, மசாலா பொருட்கள், அதாவது மசாலா பொருட்கள் தங்களோட ஃபுட்டில் சேர்த்துருப்பாங்கல்ல, அவங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. சொல்லப்போனால் 14% அவங்களுடைய ஹெல்த், அதாவது ஹெல்த் ரொம்ப நல்லா, அதாவது மசாலா பொருட்கள் சாப்பிடாதவங்களை காட்டிலும் அவங்களோட ஹெல்த் ரொம்பவே நல்லா இருந்தது. இது மட்டும் இல்லாமல் இந்த மசாலா பொருட்கள் சாப்பிட்டவங்களுக்கு, அதாவது சமையலில் செஞ்சு சாப்பிட்டவங்களுக்கு கேன்சர், ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரியான ரொம்ப அதிகமான பிரச்சனைகள்னு சொல்லக்கூடிய நோய்கள் எதுவுமே வரலை. இன்னும் சொல்ல போகணும்னா, இந்த மசாலா பொருட்களில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் தவிர ஸ்டெரிலைசேஷனுக்காக சொல்லி சில கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் கேன்சர் வந்து உருவாக்குது அப்படின்னு அவங்க கன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு ஹாங்காங் அண்ட் சிங்கப்பூரில் சமீபமாக இந்த வாரம் வந்து ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, இந்தியன் பிராண்ட்ஸில் உள்ள மசாலா பொருட்களில் வந்துட்டு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் இருக்குது அப்படின்னு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து அது பக்கத்தில் உள்ள சிறிய சிறு ஐலாண்டில் உள்ளவங்களும் வந்துட்டு இந்த மாதிரி நாங்களுமே வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் பேன் பண்ண போகிறோம் எங்கள் கண்ட்ரியில் அப்படின்னு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா, மசாலா பொருட்கள் வந்து சொல்ல போகணுன்னா நம்ம கரெக்டாக சொல்லணும், எக்ஸாக்டாக சொல்லணும்னா, நம்ம ஊரில் வந்து மஞ்சள் தூள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மஞ்சள் தூள் வந்து நமக்கு உடம்பு ஆரோக்கியத்துக்கு நல்லது அண்டு நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திகளை கூட்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் ஆக்சுவலி உண்மை. ஆனால் வந்து ஏன் இந்த மசாலா பொருட்கள் வந்து ஆபத்தானதுன்னு சொல்கிறாங்கன்னா, மசாலா பொருட்களை எப்போவுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் சேர்ப்பாங்க. அது போக ஸ்டெரிலைசேஷன் மெத்தட்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஸ்டெரிலைசேஷன் மெத்தட்னா என்னன்னா, ஒன்றுமே இல்லை. நம்ம ஹாஸ்பிட்டல்ஸில் வந்துட்டு சர்ஜரி பண்ணும்போது அந்த சர்ஜரி பண்ணுற அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது இல்லை, அந்த சிஸ்டர்ஸோ நீடில்ஸோ இல்லை யூஸ் பண்ணுற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணுவாங்க ஒவ்வொரு டைமுமே. இந்த க்ளீன் பண்ணும்போது எத்திலின் ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு கேஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த எத்திலின் ஆக்சைடு கேஸ் வந்து மெடிக்கல் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் ஃபுட் இண்டஸ்ட்ரியிலையும் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இந்த வரமிளகா, அப்புறம் மிளகு, தானியங்கள் இதெல்லாம் வந்து பொடி பண்ணுறதுக்கு முன்னாடி அதை காய வைக்கிறதுக்காக, அதாவது பெரிய தொழிற்சாலைகள் நான் பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன், அந்த இடங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா இதே கேஸை வந்து யூஸ் பண்ணி அதை வந்து ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த எத்திலின் ஆக்சைடு எப்படி எந்த தன்மை கொண்டதுன்னு சொன்னீங்கன்னா, இந்த எத்திலின் ஆக்சைடை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன அளவில் எடுத்துக்கிட்டாலுமே அது வந்து பிரெஸ்ட் கேன்சர் போன்ற பெரிய விதமான கேன்சர்ஸ்லாம் உருவாகிறதுக்கு ரீசனாக அமையும். அப்போது அப்படி சொல்லக்கூடிய இந்த ஹார்ம்ஃபுல்லான, அதாவது ஆபத்து விளைவிக்கக்கூடிய எத்திலின் ஆக்சைடு வந்து ஏன் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த எத்திலின் ஆக்சைடு வந்துட்டு ரொம்ப ஆபத்தானதுன்னு ஆல்ரெடி சொன்னேன். இப்போ இந்த எத்திலின் ஆக்சைடு வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணி நிறைய இந்த தானியங்கள்லையோ சரி, இல்லைனா வந்துட்டு இந்த மசாலா பொருட்களை வந்து செய்கிற அந்த பிராண்டட் கம்பெனிஸும் சரி, அதை காய வைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எத்திலின் ஆக்சைடு கேஸை யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னேன். ஏன் நம்ம வீட்டில் காய வைக்கிற மாதிரி ஓப்பனாக காய வைக்க முடியுமான்னு கேட்டால் காய வைக்கலாம். பட் வந்து அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணணும்ல, ப்ரிசர்வ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை சுத்தப்படுத்தணும். நம்ம போய் தண்ணியில் போய் கழுவிட்டு இருக்க முடியாது தானே, அதனால அதுக்காக தான் இந்த கேஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த கேஸோட கண்டென்ட் வந்து சின்ன லெவலில் இருந்தாலும் கேன்சர் உருவாக்கும்னு சொன்னேன். ஸோ இதை தான் என்ன ஆச்சுன்னா, வேற ஒரு நாடுல வந்துட்டு அவங்க சும்மா ஒரு லேபில் வந்துட்டு எடுத்து இந்த மசாலா பொருளை டெஸ்ட் பண்ணும்போது அந்த மசாலா பொருளில் இந்த மாதிரி எத்திலீன் ஆக்சைடோட கண்டென்ட் வந்து பெர்மிட் பண்ண லெவலை விட அதிகமாக, கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதனால் என்னென்னா அந்த கம்பெனிஸ்க்கு வந்துட்டு நாங்கள் பேன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நியூஸ் வெளியிட்டிருக்கிறாங்களே தவிர அந்த பிராண்டட் கம்பெனிஸுக்கு இன்னும் அஃபிஷியலாக எந்த ஒரு டிக்ளரேஷனும் வரல. இதை பற்றி உணவு பாதுகாப்புத்துறையிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கும் அஃபிஷியலாக வந்து எந்த ஒரு நோட்டீஸுமே வரல, இல்லை கம்ப்ளைண்ட்டுமே வரலை இந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து அது ஆக்ஷன் எடுத்து நாங்கள் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்துட்டு இந்த மசாலா பொருட்கள் வந்துட்டு உருவாக்குற இந்த மசாலா பொருட்களை, அதாவது பொடிகளை உருவாக்குற இந்த பிராண்டில் மட்டும்தான் இப்படி நடக்குமான்னு கேட்டால் இல்லை. இது வந்து இன்னொரு பாசிபிலிட்டி இருக்குன்னு இன்னொரு கேங் சொல்கிறாங்க, இன்னொரு ட்ரூப் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இந்த மசாலா பொருட்களை வந்துட்டு சில கிடங்குகள்ல இருந்து வாங்குவாங்கல்ல, அந்த கிடங்குகள்ல இருந்து வாங்கும்போது அவங்க கூடமே சுத்தப்படுத்துறதுக்காக இந்த எத்திலின் கேஸை யூஸ் பண்ணுறதுக்கு, அதை எத்திலின் ஆக்சைடு கேஸ், இந்த கேஸை யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த FSSAI வந்துட்டு நம்மளுக்கு போய் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க, இந்த பிராண்டட் கம்பெனியில் போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ஹோல்சேல் டீலர்ஸ் இருப்பாங்கல்ல, அதாவது வரமிளகா முழு முழு தானியங்களை வந்து விற்கிறவங்க, அவங்களையும் போயிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணாதான் இதுக்கு பின்னாடி உள்ள உண்மை என்னன்னு தெரியும். சரி, இப்போ இந்த எத்திலின் ஆக்சைடு கேஸ் வச்சு தான் நம்ம செக் பண்ண முடியுமா, இல்லை ஸ்டெர்லைஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நிறைய சொல்யூஷன்ஸ் இருக்குது. அதில் ஒன்று ஓசோன் ஸ்டெர்லைசேஷன், ரெண்டாவது கோல்டு பிளாஸ்மா, மூணாவது ஹைப்பல் ஸ்டெரிலைசேஷன், நாலாவது ஹை ப்ரெஷர் பேக்கிங்கு. ஸோ இந்த 4 மெத்தட் மூலமாகவும் நம்ம வந்து ஸ்டெரிலைசேஷன் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். அதாவது உணவுப் பொருட்கள் அந்த பொடிகள் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அதை க்ளீன் பண்ணிக்கலாம். அதை ஸ்டெரிலைசேஷன்னா ஒன்றும் இல்லை, அதை க்ளீன் பண்ணுறது தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம கரெக்டாக என்ன சொல்லணும்னா, இப்போ கேன்சர் வந்து எல்லா இடத்துலையும் வந்துட்டு அதிகப்படியாக பேசப்படுற ஒரு விஷயம். முன்ன வந்து டயபெட்டிஸ் அப்படிங்கிறது, அதாவது சர்க்கரை நோய் வந்துட்டு எல்லாருக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அந்த சர்க்கரை நோய் மாதிரி கேன்சர் இருக்குது. யாரை கேட்டாலும் எனக்கு அந்த கேன்சர் இருக்குது, த்ரோட் கேன்சர் இருக்குது, எனக்கு பேங்க்ரியாஸில் கேன்சர் இருக்குது, பிளட்டில் கேன்சர் இருக்குது, பிரெஸ்ட்டில் கேன்சர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த கேன்சருங்கிறது வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு நோய் மாதிரி இருக்குது, ஆனால் ஒரு மிகப்பெரிய கொடிய நோய் தான் கேன்சருமே. ஸோ இந்த கேன்சரை வந்து என்ன ஒரு காரணத்துக்காக வருதுன்னு நம்மளுக்கு உறுதியாக தெரியாது. மேபி ஒரு சில காரணங்களால் இந்த மாதிரி மசாலா பொருட்கள்லேருந்து தேவையில்லாத அந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறனால, ஆபத்து விளைவிக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால கூட இந்த கேன்சர் உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம வச்சுக்கிற ரெக்வஸ்ட் என்னென்னா, நம்ம வந்து captain TV மூலமாக வச்சுக்கிற ரெக்வஸ்ட் என்னென்னா, அந்த தானியங்களை வந்து விற்பனை செய்கிறவர்களோ அதை காய வைக்கணும்னா நான் சொன்ன அந்த 4 சேஃப் மெத்தட்ஸ், இல்லைன்னா இது போக சேஃபான மெத்தட்ஸ், உடல் ஆரோக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய மெத்தட்ஸ் நிறையவே இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். இது எங்களோட ரெக்வஸ்ட். இன்னும் வேற ஒரு கண்டென்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.